முப்பத்தஞ்சு கிராமத்துக்கு நம்ம போகிறோம், வரோம், பார்க்குறோம், சாமிகள்லாம் போகிறாங்க. நம்ம பகுதியில் இருக்கிற சாமியெல்லாம் அவ்வளோ சாமியை இருந்தாலும் மிக மிகப்பெரிய குழுவை சேர்ந்தால் நம்ம எட்டிமரத்து சாமியை பூஜை சிறப்பாக இருமுடி பூஜை ரொம்ப சிறப்பாக நடந்துச்சு. இன்னும் நீங்களாம் கொஞ்சம் ஒத்துழைச்சா ரொம்ப சீக்கிரமாக செய்யலாம். சாமிங்க தொண்ணூற்றி ஒம்பது பர்சன்ட் சாமிகள் நல்லா ஒத்துழைச்சாங்க. சுவாமியே நல்லா ஒத்துழைக்கணும். சாமியை இன்னும் தியாகம் பண்ணணும். சாமிகளுக்கு சரணம் சொல்கிறது, கூட்டின்னு வர்றது, கூட்டின்னு போகிறது எல்லாம் அது இருந்தாலும் சாமிகள் மூணு பஸ்ஸு சாமி, மூணு பஸ்ஸை இயக்கிற குருசாமிகள், மூணு பஸ்ஸு நாலு பஸ்ஸாக இயக்கக்கூடிய நம்ம குருசாமிகள் இருக்கிறாங்க. அவங்க வழிமுறைப்படி அமைதியாக அமைதியான முறையில் அடக்க ஒடுக்கமாக எப்பவும் போல் அடக்க ஒடுக்கமாக சாமிகள் பயணம் பண்ணணும். நீ நினைக்கிற மாதிரி பயணம் பண்ண முடியாது. அந்தந்த குருசாமி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட இதில் இருக்கிறவங்க பாதி பேர் குருசாமிகள், வழி நடத்துகிற குருசாமி இருக்கிறாங்க. அந்த குருசாமியின் வழிமுறைப்படி நீங்கள் அடக்க ஒடுக்கமாக அமைதியாக போய் பயணத்தை முடிச்சுன்னு வந்தீங்கன்னா நீங்கள் விரதம் இருந்ததுக்கான பலன் சேரும். இந்த வருஷம் போயிட்டு பார்த்துட்டு வந்தால் ஒரு வருஷம் பலன் கொடுக்குறாரு. அந்த ஒரு வருஷத்தை பலன் உங்களுக்கு கூடும், அப்படியே கொடுப்பார். ஆனால் மனுஷன் யாரு மனுஷனா நோவடித்து பயணத்தில் எதனா ஒரு கோவப்படுறது, வேகப்படுறது, எதனா தகாத முறையில் பேசுறது, அந்த மாதிரி ஒரு சூழ்நிலை ஏற்பட்டால் அந்த சாமிகள் விரதம் அந்த உங்களுக்கு படிப்படியாக குறைச்சிடுவார். ஒரு படி ஏற்றத்தை குறைப்பார். சபரிமலைக்கும் போக முடியாது, தடுப்பார். ரெண்டும் நடக்கும். அடுத்த வருஷம் மலைக்கும் போக முடியாது, படியும் குறைஞ்சிரும். நீங்கள் இருக்கிற தா ஸ்தானத்துலேருந்து ஒரு படி குறையக்கூடிய ஒரு வாய்ப்பு. அதான் ஐயப்பனுடைய ஐதீகப்படி. நீங்களே உங்களுக்கே தெரியும், இப்போ இருபது வருஷமாக யார் வராங்க பயணத்தில், யார் யார் எதனா ஒரு சின்ன சின்ன மனஸ்தாபம் பண்ணுறாங்க, அவங்களாம் இருக்குல்ல. அதனால் பயணத்தில் ரொம்ப ஒத்துமையாக இருந்து சந்தோஷப்படுத்தி எல்லாரும் சந்தோஷப்படுத்தி வர சாமிகளுக்கு பலன் அப்படியே அழித்து நீங்கள் மென்மேலும் வளரணும். சாமிங்க அன்னைக்கு மாதிரி இல்லை. இன்றைக்கி எட்டிமரத்துக்குள்ளே இருக்கிற சாமிகள் இப்போ அன்னைக்கு கிட்டத்தட்ட ஒரு முப்பத்தஞ்சு வருஷம் ஆகிட்டு இருக்குன்னு நினைக்கிறாங்க. நான் வந்து கால் வச்சு இருக்கு.
நாற்பது தாண்டு நாற்ப நாற்பத்தஞ்சா வருது சாமி.
ஆமாம் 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 எனக்கு நான் ஆமாம் ஆறாவது ஒரு ஆமாம் ஒரு முப்பத்தஞ்சு வருஷத்தை தாண்டி எட்டிமரத்துக்குள்ள கால் வச்சு முப்பத்தஞ்சு வருஷத்தை தாண்டி உங்களுக்கெல்லாம் சேவை பண்ணியிருக்கிறோம்.
ஆலியாங்கோட்டையில் இருமுடி கடன் பஸ்ஸு.
நீங்களாம் ரொம்ப நிறைய சாமிகள் நல்லா வளர்ச்சியில் இருக்கிறோம். இன்னும் நீங்கள் எல்லாருமே வளரணும். யாருக்கும் எந்த குறையும் கொடுக்கறதில்ல. நம்ம என்ன அவரை